Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து தொடர்ந்து காய்கறிகள் பயிர்கள் வர்றதுக்காக வந்து சில புது முயற்சிகள் எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதில் ஒன் ஆஃப் தம் தான் இந்த மேட்டுப்பாத்தி முறை. இந்த மேட்டுப்பாத்தியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக வந்து நாங்கள் காய்கறி பயிர் வைக்கும் போது வந்து உழவோட்டின இடத்துல வந்து மண் அணைச்சிட்டு மேட்டு பகுதியில் வந்து காய்கறி பயிரிட்டுட்டு வந்து காவாவில் வந்து நீர்ப்பாசனம் வந்து பண்ணுவோம். இதுதான் வந்து நாங்கள் யூஸ்வலாக ஃபாலோ பண்ணுற மெத்தடை. ஸோ இருக்கிற மண்ணே வந்து மேடும் பள்ளமும் ஆக்கிட்டு காவா வ வச்சு பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி கத்திரிக்காய் பயிரிட்டுருக்க மாதிரி இது மாதிரி தான் யூஸ்வலாக வந்து பண்ணுவோம். பட் இந்த இதில் என்ன ட்ராபேக் ஆகுதுன்னா, நம்ம நீர்ப்பாசனம் பண்ண பண்ண வந்து கரைய ஆரம்பிச்சிருது. ஒரு மழை காலத்தில் வந்து இந்த மேடு வந்து தாங்க மாட்டேங்குது. நம்ம அந்த பிளான்ட்டில் வந்து அறுவடை எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேஞ்ச மழை மாதிரி பேஞ்சதுன்னா வந்து பிளான்ட்டே வந்து காலி ஆகிடுது. ஸோ அதுக்கு மாற்று முறையாக தான் வந்து நாங்கள் இப்போ ஒரு மேட்டுப்பாத்தி அமைச்சிருக்கோம். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். மெத்தடில் வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா, நல்லா வந்து நிலத்தை வந்து ஆழ ஆழமாக வந்து ரெண்டு அடி வந்து தோண்டிட்டோம். ஸோ ஒரு ட்ரென்ச் மாதிரியே அமைச்சிட்டோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு லேயர் வந்து இருக்கிற மரக்கட்டை அந்த மாதிரி வந்து போட்டுட்டோம். ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணுவோம்னா, இன்னொரு லேயர் ஆஃப் மண் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து காட்டில் இருக்க இலை தழை குப்பை தேங்காய் சரகு மட்டை இந்த மாதிரி போட்டு இன்னொரு லேயர் போடுவோம். அதுக்கு மேலே வீணாக போன வைக்கோல் இந்த மாதிரி ஒரு லேயர் போட்டு போடுவோம். அப்புறம் எரு அது மாதிரி போட்டு வந்து நல்லா வந்து ஹைட்டை வந்து ரைஸ் பண்ணிடுறோம். ஸோ வந்து ஒரு ரைஸ்டு பெட்டாக வந்து இந்த மேட்டு மேட்டுப்பாத்தியை வந்து உருவாக்கிடுறோம். ஒவ்வொரு மேடுமே வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு மேலே வந்து ஹைட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி வந்து அமைச்சிக்கிறோம். ஸோ இருக்கிற சரகு குப்பை எல்லாம் வந்து அடியிலே நம்ம கட்டை போடுறனால மழை பெஞ்சால் கூட வந்து சரிவாரது வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ லேயர் பை லேயர் வந்து இருக்கிற வந்து காட்டில் இருக்க குப்பைகளை ப்ளஸ் எரு ப்ளஸ் மண் இதெல்லாம் போட்டு வந்து இந்த அளவுக்கு வந்து ரைஸ் பண்ணிடுறோம். நம்ம நிலத்தை பொறுத்து வந்து நீளம் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ராடு ப்ராட்னஸ் பார்த்திங்கன்னா வந்து வைட்னஸ் வந்து ஒரு ரெண்டு சைடு வந்து காய்கறி வைக்கிற மாதிரி இந்த பெட்டில் வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து அகலம் ஏற்படுத்திட்டோம். ஸோ இது வந்து நம்மளோட நிலத்தை பொறுத்து வந்து டிசைட் பண்ணிக்கலாம் அகலமும் நீளமும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து இந்த ரைஸ்டு பெட் வந்து அமைச்சிருக்கோம். ரைஸ்டு பெட்டில் வந்து வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ட்ரிப்பு போட்டுறணும். அப்போ தான் நம்ம பிளான்ஸ்க்குரிய தண்ணி கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்து இந்த அளவுக்கு அகலம் போட்டனால ரெண்டு சைடும் வந்து பிளான்ஸ் வைக்கிற மாதிரி வந்து ட்ரிப்பு செட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பெட்டுக்குமே வந்து ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு பைப் வந்து செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்ஸுக்கு நடுவில் வந்து ட்ரென்ச்சஸ் இருக்கும். ஸோ இந்த ட்ரென்ச்சஸில் வந்து நம்ம எடுக்கிற களைகள் எல்லாத்தையுமே போட்டு வச்சிட்டோன்னா அது வந்து நாளாக நாளாக வந்து ஒரு உயிர் முடாக்காக வந்து இந்த பெட்ஸுக்கு வந்து அமையும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் ரெண்டு சைடு. இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக அந்த பெட்டை ரைஸ் பண்ணி வந்து வெண்டைக்காய் கொத்தவரங்காய் இதெல்லாம் வச்சோம். நம்ம வந்து நார்மலாக வச்சுருக்கிறதோட வந்து இதில் ரொம்ப நல்லாவே வந்து ஹெல்த்தியாக வந்திருக்கு. ஒரு முள்ளங்கி கூட அறுவடை பண்ணியிருந்தோம். பெட்டில் வந்து நல்லா இறங்கி வந்து எடுக்குது. இதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம திருப்பி திருப்பி திருப்பியும் உழவு ஓட்ட வேண்டாம். நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு பயிர் பிளான்டேஷன் முடிஞ்ச உடனே வந்து இந்த பெட்டில் வந்து கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து டாப்அப் பண்ணிக்கலாம். வித் எரு இதெல்லாமே என்னென்ன குப்பைகள் எல்லாம் போட்டு வந்து மறுபடியும் டாப்அப் பண்ணிக்கலாம். ஸோ that அதோட ஹைட் வந்து கம்மியாகாமே இருக்கும். இப்போ இருக்க கிளைமேட்டிக் சுச்சுவேஷன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து ஒரு பெனிஃபிஷியல் மெத்தடு தான். ஸோ நம்ம செடிகளும் வச்சுட்டு முடாக்கும் போடும் போது வந்து நல்லா வந்து அந்த ஈரப்பதம் வந்து இருக்கும். ஸோ வெ ரொம்ப வெயில், கோடை வெயில் இருக்கும் போதும் வந்து செடிகள் வந்து அதை தாங்கி வளரக்கூடிய இதுக்கு வந்து என்வாயன்மெண்ட் வந்து உருவாயிடும்.
இந்த முயற்சி வந்து தொடர்ந்து நம்ம விவசாய பயணத்துக்கு வந்து கை கொடுக்கும்னு நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்மளால் இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியுதுன்னு. Thank you.